நண்பர்களே வணக்கம். இன்று நமது வீடியோவில் பேசப்போவது சர்க்கரைக்கு மாற்றாக அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட இயற்கை இனிப்பு பொருளை பற்றிதான். அதுவே அதிமதுரம் பவுடர். இது சுவையிலும் சிறப்பு ஆரோக்கியத்திலும் அதிசயம். நம் சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்களை உடனே லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதிமதுரம் என்றால் என்ன? அதிமதுரம் ஒரு இயற்கை மூலிகை. இதை ஆங்கிலத்தில் லிக்கரிஸ் ரூட் என்று அழைக்கிறார்கள். இது இயற்கையாகவே இனிப்புச் சுவை கொண்டது. சர்க்கரையை விட 30 முதல் 50 மடங்கு அதிகமாக இனிப்புச் சுவை இருக்கும். ஆனால் அதில் சர்க்கரையோ கலோரியோ இல்லை. பல மருத்துவ ஆய்வுகள் இதை உறுதிப்படுத்துகின்றன. அதிமதுரத்தில் உள்ள கிளைசரைசின் என்னும் சத்தே அதன் இனிப்புச் சுவைக்கு காரணம். இது உடலின் உள்ளான வீக்கங்களை குறைக்கவும் இன்சுலின் செயல்திறனை அதிகரிக்கவும் உதவுகிறது. அதனால்தான் இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதற்கும் கொழுப்பு மட்டத்தை சமநிலைப்படுத்துவதற்கும் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. அதிமதுரம் நமது கணையத்தை தூண்டி இன்சுலின் சுரப்பை சீராக்குகிறது. அதே நேரத்தில் உடலில் கொழுப்பு சேர்வதை குறைக்கிறது. இதன் காரணமாக இரத்த சர்க்கரை நிலைப்புத்தன்மை அடைகிறது மற்றும் கொழுப்பு இயற்கையாக குறைகிறது. அதிமதுரம் பொடியை பயன்படுத்தும் முறை: காலையில் வெறும் வயிற்றில் 1/4 டீஸ்பூன் அதிமதுரம் பொடியை வெதுவெதுப்பான தண்ணீரில் கலந்து குடிக்கலாம். அல்லது சூடான பாலில் கலந்தும் குடிக்கலாம். மிக குறைந்த அளவில் மட்டும். ஒரு நாளில் ஒரு முறை பயன்படுத்தினால் போதுமானது. கவனம்: அதிமதுரத்தை அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் இரத்த அழுத்தம் உயரும் வாய்ப்பு உள்ளது. அதனால் தினசரி பயன்படுத்தும் அளவை கட்டுப்படுத்த வேண்டும். நமது நாட்டு மூலிகைகளில் இப்படி பல அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட நன்மைகள் உள்ளன. அதிமதுரம் அதில் மிக முக்கியமான ஒன்று. அது சர்க்கரைக்கு மாற்றாக மட்டுமல்ல, உடல் முழுவதும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாகும். நன்றி.